மற்ற வின்னர்ஸ்க்கும் முத்துக்குமரனுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்குது. மற்ற சீசன்ல எல்லாம் வின்னர் வந்து வின் பண்ணி வரும்போது நிறைய பேர்த்துக்கு அந்த வின்னரை பிடிக்காது, அப்படி உம்முன்னு இருப்பாங்க. இந்த வாட்டி இந்த வின்னரை எல்லாருமே கொண்டாடின மாதிரி தான் நான் ஃபீல் பண்ணேன். எல்லாருமே சந்தோஷமாக இருந்தோம். ஒன்று ரெண்டு பேரை நம்ம விட்டுருவோம், மற்றபடி எல்லாருமே செம்மையாக என்ஜாய் பண்ண மாதிரி தான் இருந்துச்சு. தீபக் அண்ணா மெயினாக வந்து அப்படி ஏதோ அவர் தான் கப்பை வாங்கிட்ட மாதிரி ஆடுறாரு. எந்திரிச்சு ரெண்டு கையும் தூக்கி வச்சுட்டு அப்படி ஆடுறாரு. மஞ்சரி வந்து இமோஷ்னலாகி அழவே செஞ்சுட்டாங்க. ஆனால் மெயினாக மற்ற கண்டஸ்டன்ஸ் எல்லாம் பெருசாக யாரையும் காட்டவும் இல்லை. ஆனந்தி வந்து ரொம்ப ரொம்ப ஹார்ட்லேருந்து கிளாப்ஸ் பண்ணாங்க. அப்புறம் இவங்க எல்லாருமே எல்லாருமே ஸ்டேஜுக்கு வந்தாங்க. எல்லாருமே முத்துக்குமரனை வந்து நல்லா என்ஜாய் பண்ணாங்க. அவங்க அம்மாவும் அப்பாவும் அவ்வளோ சந்தோஷமாக செலிப்ரேட் பண்ணாங்க. சௌந்தர்யாவோட அம்மாவும் அப்பாவும் கூட அவ்வளோ அழகாக செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ ரொம்ப நல்ல ஒரு ஒரு டிசர்விங் விக்ட்ரி. தமிழ் பையன், நம்மளில் ஒரு பையன் கண்டிப்பாக ஜெயிச்சிட்டான். இதை விட வந்து பிக் பாஸ் சீசன் எயிட் ட்ராஃபிக்கு வேறு பெருமையே கிடையாது. ட்ராஃபி கொஞ்சம் சின்னதாக இருக்குது, பட் பரவாயில்ல. ட்ராஃபி கொஞ்சம் இன்னும் நல்லா டிசைன் பண்ணியிருக்கலாம். நிறைய பேர் வருத்தப்பட்டாங்க. எனக்கும் தோணுச்சு கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கலாம்னு. ஏன்னா எட்டு சீசன் ஏழு சீசனுக்கு உள்ள ட்ராஃபி வந்து நல்லா சூப்பராக இருந்துச்சு. பட் ஸ்டில் ஓகே, இந்த ட்ராஃபி தான் ஒரு ரொம்ப ஒரு சூப்பரான பிளேயர் கையில் போயிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் எல்லா சீசனும் பார்த்ததில்ல. ஸோ உங்களுக்கு வேறு யாரையாவது தோணியிருக்கலாம், அது வேறு விஷயம். நான் என்னோடய கண்ணில் நான் பார்த்த சீசன்ஸில் நான் சொல்கிறேன், இந்த ட்ராஃபி ஒரு பெஸ்ட்டு ஹேண்ட்ஸ், டிசர்விங் ஹேண்ட்ஸுக்கு போய் சேர்ந்துருக்கு. முத்துக்குமரன் சொல்ல போனால் இனி வரப்போகிற தமிழ் பிக் பாஸ் சீசன்ஸ்க்குலாம் ஒரு பெஞ்ச் மார்க் செட்டப் பண்ணிட்டாரு. ரொம்ப ஹை ஸ்டாண்டர்ட் செட் பண்ணிட்டாரு. அவரோட ஸ்டாண்டர்டை மீட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் ஒரு ஆல்ரவுண்டராக இருக்கார். நல்ல ப நல்ல பையனாக இருக்கிறாரு, நல்லா விளையாண்டாரு, நல்லா டாஸ்க் பண்ணார், நல்லா பேசினார், எல்லாமே பண்ணிட்டாரு. ஸோ இனி ஃப்யூச்சரில் வந்து பிக் பாஸ்க்கு வர்றதுக்கு கண்டஸ்டன்ஸ் கொஞ்சம் யோசிப்பாங்க, அவரோட ஸ்டாண்டர்ட் மீட் பண்ணணும்னு நினைப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுடைய கமெண்ட்ஸ்.